ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ கல்லடைப்பு இருக்கிறவங்களுக்கு சூப்பரான வீட்டு குறிப்புங்க. நம்ம பொங்கலுக்கு கூரைப்பூ ஒன்று நம்ம கட்டுவோம். ஸோ அதில் வந்து வெள்ளையாக லேயர் லேயராக இருக்கும். ப்ளஸ் வந்து நிறையா வந்து ஒரு 5 to 6 வந்து இலை இருக்கும். அந்த கூரைப்பூவை அந்த இலையும் அந்த பூவையும் எடுத்துட்டு நீங்கள் காலையில் சீரகம் 1 டீஸ்பூன், கொஞ்சோண்டு கல்லுப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இந்த கூரைப்பூவையும் போட்டு நல்லா அம்மிக்கல்லில் வலு வலுன்னு அரைச்சி ஒரு உருண்டை மாதிரி எடுத்துக்கோங்க.
பொங்கல் ஆஃபர் போட்டிருக்கோங்க. நிறைய ப்ராடக்ட் கஸ்டமர் வாங்கிட்டு இருக்காங்க. ஃப்ரீ கிஃப்ட்டு பேக்கும் ஒரு பாக்ஸும் டிஃபன் பாக்ஸும் போயிட்டுருக்கு. வெயிட் லாஸ் பவுடர்லேயும் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் பயன்படுத்திக்கோங்க. நன்றி.
இவ்வளோ சைஸ் நெல்லிக்காய் சைஸ் உருண்டை போதும். இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வடிகட்டிட்டு நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோடனே குடிங்களேன். 5 to 6 நாளில் கல்லடைப்பு உள்ளே ஸ்டோர் ஆகாமல் வெளியேறிடுங்க. ஸோ இதை வந்து மாதத்துக்கு 2 முறை எடுத்துகிட்டு வாங்களேன். அந்த கல்லடைப்பே ஸ்டோர் ஆகாமல் ஆட்டோமேட்டிக்காக வெளியேறும். யூரின் அதிகமாக போகுங்க. ஸோ அதில் அந்த கல்லெல்லாம் வெளியே போயிடும். இது வந்து வீட்டு குறிப்பு. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நிறைய ப்ராடக்ட் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.